பெண்களே, உங்கள் கையால் கடையும் வெண்ணெயை கொண்டு திருப்பதியில் வேங்கடாச்சலபதிக்கு நெய்வேத்தியம் செய்தால் எப்படி இருக்கும்? ஒரு பெரும் பாக்கியமாக அதை நீங்கள் கருதுவீங்களா இல்லையா? நம்ம திருப்பதி பெருமாள் கோவிலில் அப்படி ஒரு சேவை செய்யும் பாக்கியம் உங்களுக்காக காத்திருக்கின்றது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, அது என்ன மாதிரி சேவை, அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கடந்த சில நாட்களாக எனக்கு தொண்டையில் பெரும் பிரச்சனையாக இருக்குது. ஆனாலும் உங்களுக்காக ஒரு நல்ல வீடியோ பதிவு கொண்டு வரணும்னு தான் இந்த பதிவை போடுறேன். என்னுடைய குரலை இக்னோர் பண்ணுங்க, அதனுடைய கான்செப்டை புரிஞ்சுக்குங்க. சின்ன வயதில் வெண்ணெயை திருடி சாப்பிட்ட கண்ணன் தான் கலியுகத்தில் நமக்கு பெருமாளாக காட்சியளிக்கிறார் என்பது நாம் அறிந்த ஒரு உண்மை. புதிதாய் திருமணமான பெண்களுக்கு அந்த கிருஷ்ணனே தன்னுடைய குழந்தையாக வரமாட்டானா என்று ஒரு ஏக்கம் இருக்கும். வயதான பெண்மணிகளுக்கோ அப்படி ஒரு பேரன் தன் கையில் தவழ்வானா என்ற ஒரு பெரும் ஏக்கமே இருக்கு. பல பேர் நம்ம வீடியோவில் அப்பப்போ அதை பற்றி கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கண்ணனுக்கு மிகவும் பிடித்த வெண்ணெயை அவனுக்கு தந்தால் அவன் உங்களுக்கு பிறக்க மாட்டானா, உங்களுக்கு பேரனாய் வரமாட்டானா என்ன? அப்படி இந்த உலகில் உள்ள பெண்களுக்கெல்லாம் ஒரு பெரும் பாக்கியம் கிடைக்கத்தான் திருப்பதியில் நவநீத சேவை என்ற ஒரு சேவை நடத்துகிறாங்க. அந்த நவநீத சேவையை திருப்பதியில் கோசாலையில் நீங்கள் செய்வதன் மூலம் அந்த பெருமாளுக்கு உங்கள் கையால் வெண்ணெயை கடந்து நெய்வேத்தியமாக தர முடியும். திருப்பதியில் இந்த நவநீத சேவை என்பது பெண்களுக்காக மட்டுமே. நவ என்றால் புதிய, நீதம் என்றால் வெண்ணெய். புதிய வெண்ணெய் தான் நவநீதம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த ஒரு அற்புதமான சேவையை திருப்பதியில் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு தொடங்கினாங்க. புராண காலத்தில் எப்படி கோபியர்கள்லாம் கண்ணனுக்கு வெண்ணெய் கொடுத்தார்களோ அது போலத்தான் இந்த நவநீத சேவை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நவநீத சேவையின் சிறப்பு தான் என்ன? நம்பர் ஒன்று, பரிசுத்தம் மற்றும் அர்ப்பணிப்பு. வெண்ணெயை தயாரிப்பதில் தொடங்கி அதை கோவிலுக்கு எடுத்து செல்வது வரை முழுமையாக பெண் சேவகர்களே இந்த தன்னார்வ தொண்டில் ஈடுபடுவர். இரண்டு, கோசாலையில் சேவை. திருப்பதி தேவஸ்தானத்தில் இருக்கிற கோசாலையில் தான் அங்குள்ள மாடுகளின் பாலை பயன்படுத்தி பாரம்பரிய முறைப்படி இந்த ஒரு வெண்ணெய் தயாரிக்கப்படுகின்றது. மூன்றாவது, கோவில் வரை ஊர்வலம். தயாரிக்கப்பட்ட வெண்ணெயை
அலங்கரிக்கப்பட்ட பானைகளில் எடுத்துக்கொண்டு.
கொண்டு கோவில் வரை பக்தி பரவசத்துடன் ஊர்வலமாக செல்வார்கள். நான்கு, அதி முக்கியமானது, பெருமாளுக்கு நெய்வேத்தியம். ஊர்வலத்தின் முடிவில் அந்த வெண்ணெய் பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக சமர்ப்பிக்கப்படுகின்றது. இந்த சேவையை செய்வதால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்? நம்பர் ஒன்று, பெருமாளின் அருள். இந்த சேவையை செய்வதன் மூலம் பெருமாளை நீங்கள் நேரடியாக தரிசிக்கும் ஒரு அற்புதமான அனுபவத்தை பெறுவீர்கள்.
இரண்டு, மன நிம்மதி. சுயநலமற்ற இந்த சேவையில் ஈடுபடுவதால் மனதிற்கு நிம்மதி கிடைக்கும், ஆன்மீக திருப்தியும் கிடைக்கும். மூன்றாவது, புனிதமான அனுபவம். கோசாலையில் இருந்து கோவில் வரை செல்லும் இந்த ஒரு ஊர்வலம் என்பது மறக்க முடியாத ஒரு புனிதமான அனுபவத்தை தருகின்றது. திருப்பதி தேவஸ்தானத்தால் நடத்தப்படும் ஸ்ரீவாரி சேவையின் ஒரு பகுதி தான் இந்த நவநீத சேவை. இது ஒரு கட்டணமில்லாத தன்னார்வ சேவை. எனவே இதற்கு தனியாக டிக்கெட் எதுவும் நீங்கள் வாங்க வேண்டியதில்லை. இரண்டாவது, முன்பதிவு. இதில் பங்கேற்க விரும்பும் பெண்கள் திருமலை திருப்பதியுடைய தேவஸ்தானத்தின் அதிகார இணையதளத்தில் இதோ நான் போட்டிருக்கேன் பாருங்கள், அதில் முன்பதிவு செய்யணும். முடிஞ்சால் அவங்களுடைய ஆப்பும் டவுன்லோட் பண்ணுங்கள். அந்த ஆப்புடைய லிங்க்கும் நான் வந்து கீழே கொடுத்துருக்கிற நம்முடைய டிஸ்கிரிப்ஷனில், அதன் மூலமும் நீங்கள் வந்து அந்த லிங்கை பயன்படுத்தி நீங்கள் முன்பதிவு செய்யலாம். மூன்றாவது, இந்த சேவைக்கான தகுதிகள். பெண்கள் மட்டுமே இந்த சேவையில் பங்கேற்க முடியும். பதினெட்டு முதல் அறுபது வயதுக்குட்பட்ட ஹிந்து சமயத்தை சேர்ந்த, இந்து மதத்தை சேர்ந்த பெண்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும். நான்காவது, ஆதார் போன்ற அடையாள அட்டை விவரங்கள் மிகவும் அவசியம். ஆறாவது, கால அட்டவணை. முன்பதிவு செய்யும் தேதிகள் தேவஸ்தானத்தால் அப்பப்போ அறிவிக்கப்படும். நம்ம சேனல்லே நம்ம வந்து அப்பப்போ அதை பற்றி இன்ஃபார்ம் பண்ணுறோம். தவறாமல் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இந்த நவநீத சேவைக்கான விதிமுறைகள் என்னென்ன, அதை தான் இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். நம்பர் ஒன்று, பக்தி உணர்வு. தன்னார்வ சேவகர்கள் பக்தி உணர்வுடனும் பணிவுடனும் சேவையை செய்ய வேண்டும். ஆடை கட்டுப்பாடு. தேவஸ்தானம் பரிந்துரைக்கும் ஆடையை அணிந்து வர வேண்டும். இயன்றவரை ஆரஞ்சு நிற சேலை. மூன்றாவது, மரியாதை. சக பக்தர்கள் மற்றும் தேவஸ்தான ஊழியர்களிடம் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும். ஏழுமலையானுக்கு வெண்ணெய் கொண்டு செல்வது என்பது கோபியர்களின் அன்பையும் பக்தியையும் நினைவூட்டும் ஒரு அற்புதமான நிகழ்வு. இப்படி ஒரு பெரும்பாக்கியம் நீங்களும் பெற நம்ம சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துகிறோம். அது மட்டுமல்ல, இந்த சேவை செய்யும் பெண்களுக்கு கிருஷ்ணனே வந்து குழந்தையாக பிறப்பார் என்றது ஐதீகம். ஸ்ரீவாரி சேவையில் எத்தனையோ சேவைகள் மக்களுக்காக செய்யுது. ஆனால் எனக்கு தெரிந்து இந்த ஒரு சேவை தான் இறைவனுக்கு நேரடியாக ஒரு பக்தர் செய்யக்கூடிய ஒரு சேவை. இந்த சேவையின் மூலம் உங்களுக்கு பெருமாளின் நேரடியாக தரிசனம் செய்யும் ஒரு பாக்கியமும் கிடைக்கும். தரிசனம் முடித்த பிறகு ஒரு லட்டு பிரசாதமும் உங்களுக்கு தருவார்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புரட்டாசி மாதம் முடியும் வரை நிறைய வீடியோக்கள் பெருமாளை பற்றி, திருப்பதி பற்றி வரும்.